Agananuru padal. குறிஞ்சி தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறிக்கண் தலைமகளைப் புணர்ந்து நீங்கும் தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சம். முதை படு பசுங்காட்டு அரில் பவர் மயக்கி. பகடு பல பூண்ட உழவுறு செஞ்செய். இடுமுறை நிரம்பி ஆகு வினை கலித்து. பாசிலை அமன்ற பயிர் புக்கென. வாய்மொழித் தந்தையைக் கண் களைந்து. அருளாது ஊர் முதுகோசர் நவைத்த சிறுமையின். கலத்தும் உண்ணாள் வாலிதும் உடாள். சினத்தின் கொண்ட படிவம் மாறாள். மரம் கெழு தானைக் கொற்ற குறும்பியன். சேறு இயல் நல் மான் திதியர்க்கு உரைத்து. அவர் இன் உயிர் செகுப்பக் கண்டு சினம் மாறியே. அன்னிமிஞிலி போல மெய் மலிந்து. ஆனா உவகையெம் ஆயினெம் பூ மலிந்து. அருவி ஆர்க்கும் அயம் திகழ் சிலம்பின். நுண் பல துவலை புதல்மிசை நனைக்கும் வண்டு படு நறவின் வன் மகிழ் பேகன். கொண்டல் மா மலை நாரி. அம் தீம் கிளவி வந்தமாறே. முதிய கொடிகள் அடர்ந்த பசுமையான காட்டில் படர்ந்து கிடக்கின்றன. எருதுகள் பூட்டிய கலப்பைகள் உழுது சிவந்த சேறாக மாற்றிய வயல்களில் முறையாக நீர் நிரம்பி வழிகிறது. உழவு வேலைகள் மும்முரமாக நடக்கின்றன. பசுமையான இலைகளையுடைய பயறு செடிகள் மாடுகளால் மேயப்படுகின்றன. தன் தந்தை கூறிய சொற்களைக் கேட்காமல், இரக்கமில்லாமல் ஊரில் உள்ள முதிய கோசர்கள் செய்த கொடுமையால் கலத்தில் சோறு உண்ணாமலும், மெல்லிய ஆடை உடுத்தாமலும், கோபத்துடன் இருந்த உருவத்தை மாற்றாமல், வீரமும் பெருமையும் கொண்ட கொற்ற குறும்பியன் போரில் வல்ல நல்ல குதிரைகளையுடைய திதியனிடம் முறையிட்டு, அந்த கோசர்களின் உயிரைப் போக்கடித்து சினம் தணிந்த அன்னிமிஞிலி போல நாங்கள் மகிழ்ச்சியில் திளைத்தோம். பூக்கள் நிறைந்த அருவி ஒலிக்கும் வளம் நிறைந்த மலைச்சாரலில் நுண்ணிய நீர்த்துளிகள் புதர்களின் மேல் தெளிக்கும் வண்டுகள் மொய்க்கும் தேன் நிறைந்த கொடைத்தன்மை உடைய பேகன் மேகம் சூழ்ந்த பெரிய மலையின் நறுமணம் கமழும் இனிய சொற்களைக் கூறும் தலைவி வந்தவுடனே எங்கள் துயரம் நீங்கி மகிழ்ச்சியடைந்தோம். பேகனின் மலையிலிருந்து வந்த இனிய சொற்கள் கேட்டவுடன் அன்னிமிஞிலி திதியனை பழிவாங்கியது போல நாங்கள் மகிழ்ச்சியடைந்தோம். பசுமையான காடுகள், செழிப்பான வயல்கள், பயறு விளைச்சல், தந்தையின் மரணம், கோசர்களின் கொடுமை, அன்னியின் துயரம், பேகனின் பெருமை ஆகியவற்றை இந்த உரை குறிப்பிடுகிறது.